வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தூத்துக்குடியில் இன்று 4800 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்திற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிஜேபி தலைமையிலான அரசு வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த கோரிக்கை மனுவை பிரதமரிடம் மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வழங்கவுள்ளார். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தூத்துக்குடியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் 4800 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். 2 நாள் பயணமாக தமிழகம் வரும் பிரதமர் தூத்துக்குடி நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இன்றிரவு திருச்சியில் தங்குகிறார். நாளை கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ராஜேந்திர சோழன் முப்பெரும் விழா நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி தூத்துக்குடி, திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்திற்கு கடந்த 11 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த விமான நிலையம் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
நம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பல லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். 2014லிருந்து இன்னைக்கு வரலுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்க. போன மார்ச் மாதம்தான் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு வந்துட்டு பாம்பன் பிரிட்ஜை நமக்கு தொடங்கி வைத்து பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இன்றைக்கு தூத்துக்குடி விமான நிலையம், அதே போல் தூத்துக்குடியினுடைய போர்ட்லையும் கூட மூன்றாவது ஒரு பெர்த்தை இன்றைக்கு தொடங்க வைக்க இருக்கிறார்கள். அதே போல் சேத்தியந்தோப்பு சோழபுரம் செக்ஷனில் தேசிய 4 வழிச்சாலையை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் தூத்துக்குடியினுடைய போர்ட் ரோடை வந்து 6 வழிச்சாலையை இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் Nagercoil town, Nagercoil junction, Kanyakumari railway double line இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் ஆரல்வாய்மொழி, நாகர்கோயில் ஜங்ஷன், திருநெல்வேலி மேலப்பாளையம் ரயில்வே இரட்டை பாதையும் இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் மதுரை போடிநாயக்கனூர் ரயில்வேல முழுவதுமான எலக்ட்ரிஃபிகேஷன் செய்யப்பட்டிருக்கின்ற திட்டத்தை இன்றைக்கு நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்குப் பின்னர் முதல் முறையாக தமிழகம் வரும் பிரதமரை அனைவரும் வரவேற்க தயாராக உள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறினார். தமிழகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த கோரிக்கை மனுவை பிரதமரிடம் மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வழங்கவுள்ளார். பிரதமரிடம் அளிக்க வேண்டிய கோரிக்கை மனு குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மாநில தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தத்துடன் ஆலோசனை நடத்தி அதற்கு ஒப்புதல் அளித்ததாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் தென் மாவட்டங்கள் சிறப்பான வளர்ச்சியை அடைந்திருப்பதாக கூறினார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மினி டைடல் பூங்காக்கள் அமைக்கப்படுவதால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் திரு TRB ராஜா தெரிவித்தார். காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியைக் காட்டிலும் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடு முழுவதும் 140க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள் போன்ற ஏராளமான திட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றியுள்ளதாக கூறினார். ராஜேந்திர சோழனின் புகழை உலகெங்கும் பரப்பியதற்காக பிரதமருக்கு மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நன்றி தெரிவித்திருப்பதை திரு நயினார் நாகேந்திரன் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை 27ஆம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதனிடையே வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக அந்த அணையின் நீர்மட்டம் 66 அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் தேனி, மதுரை உள்ளிட்ட ஐந்து மாவட்ட கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தென்மேற்கு பருவமழை மற்றும் முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து திறக்கப்படும் கூடுதல் தண்ணீர் ஆகியவற்றால் வைகை அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. மொத்தம் 71 அடி உயரம் கொண்ட அணையின் நீர்மட்டம் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் 66 அடியை எட்டியது. இதனையடுத்து அபாய ஒலி எழுப்பப்பட்டு முதல்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த கரையோர மக்கள் ஆற்றுப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அணையின் நீர்வரத்து வினாடிக்கு சராசரியாக 1980 கன அடியாக உள்ள நிலையில் குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 865 கன அடியாக உள்ளது. அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அருவிகளில் குளிப்பதற்கு சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருகிறது. இன்று மாலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 32,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளது. பரிசல்கள் மட்டும் பாதுகாப்பாக இயக்கப்பட்டு வருகிறது. காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை மாலைக்குள் வினாடிக்கு சுமார் 75,000 கனஅடி தண்ணீர் வரக்கூடும் என்று மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர். இதனிடையே காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டலில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
மாவட்டச் செய்திகள். வேலூரில் 7 குளிர்சாதன பேருந்துகளின் சேவையை மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தொடங்கி வைத்தார். சென்னை எழும்பூர் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் சுமார் 59 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் கட்டிடப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வருவாய்த்துறையின் சார்பில் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் சிறப்பு முகாம்களை ஆட்சியர் திரு தினேஷ்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் மாட வீதியில் அமைக்கப்பட்டு வரும் கான்கிரீட் சாலைப் பணிகளை பக்தர்களுக்கு இடையூறின்றி விரைந்து முடிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மைப் பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆட்சியர் திருமதி சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் முன்னாள் ராணுவத்தினர் நலச்சங்கம் சார்பில் தேசியக் கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள்.
லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 11-7, 11-4, 11-13, 6-11, 11-9 என்ற செட் கணக்கில் பிரான்சின் பிரித்திகாவை வென்றார். இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை 2 விக்கெட் இழப்பிற்கு 6 ரன் எடுத்துள்ளது. மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 358 ரன் எடுத்தது. இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 669 ரன் எடுத்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் ஒத்திவாக்கத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான காவல்துறை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் பதக்கம் மற்றும் பரிசுகளை வழங்கினார். தென்னிந்திய அளவிலான 4 நாள் ஹாக்கிப் போட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தூத்துக்குடியில் இன்று 4800 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்திற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிஜேபி தலைமையிலான அரசு வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த கோரிக்கை மனுவை பிரதமரிடம் மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வழங்கவுள்ளார். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.